வணக்கம் நண்பர்களே. இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து Merku Thodarchi Malai. Merku Thodarchi Malai பக்கத்தில் நிற்கிறோம். இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு பகுதி. இந்த பகுதியில் வர்றது வந்து இது ராமநதி டேம்பு நீங்கள் முன்னால் பார்க்குறது. இதுக்கு அடுத்தால வந்து இது தோரணமலை ஜம்பு நதி வந்து அதில் கட்டுறதுக்கு ஒரு பிளான் போட்டிருக்காங்க. இதில் தான் இந்த நதி, இந்த டேமில், ராமநதி டேமில் இருந்து தான் ஒரு மேல்மட்ட கால்வாய் இங்கேருந்து கடவைக்காடு போய் அங்கேருந்து அந்த பக்கமாக திரைநகர் எல்லாம் போய் சேருது. இதே இதை பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் குச்சில். நாங்கள் வந்து நைட்டெல்லாம் இங்கே வந்து தங்கி ஆள் பண்ணி சாப்பாடெல்லாம் சமைச்சு நல்லா சாப்பிடுவோம். இது தற்காலிக குச்சில். இது பேர் வந்து குச்சில் தான். நீங்கள் இதில் பெட்டெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிசயமாக இருக்கும். அந்த பெட்டை பாருங்கள், ரெண்டு கல்லை வச்சு அந்த பக்கமாக இப்படி வச்சோம்னா அப்படி ஒரு சாய்ப்பாயிரும், ஒரு சுலபாயிரும். இதில் கீழே படுக்கிறதுக்கு கீழே பெட்டு, மேலே படுக்கிறதுக்கு வந்து மேலே பெட்டு, பரணுன்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து பரணு. இந்த பரணில் படுத்தா நல்லா சுகமாக இருக்கும். உங்களுக்கு மசாஜ் எல்லாம் பண்ணண்டாம். நல்லா முதுகெல்லாம் நல்லா உங்களுக்கு அழுத்தி அழுத்தி விட்டு அப்படியே சூப்பராக இருக்கும். நீங்கள் காலையில் எந்திரிக்கும் போது ஒரு புத்துணர்ச்சியோடு எந்திரிப்பீங்க. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மலை வந்து தொடர்ச்சியாக போயிட்டுருக்கு. இதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா கடனா நதி. இந்த கடனா நதியை விட்டுட்டு நீங்கள் அடுத்தால போனீங்கன்னா மணிமுத்தாறு, பாபநாசம், பாபநாசத்தை அடுத்து மணிமுத்தாறு. அப்படியே நீங்கள் இந்த மலையை தொடர்ந்து போனீங்கன்னா நாகர்கோவில் ஆரல்வாய் மொழி போயிடலாம். மக்களே நன்றி, வணக்கம்.